அப்படியே பாவமாக வச்சுருப்பான், பாவமாக வச்சுருப்பான். அப்படியே புள்ள பாவம் சாமி அண்ணன், நம்ம அண்ணன் சாமி. ஆ, உன் அண்ணன் தானே? ஏண்டா அடி வெளுத்து எடுத்துருவேன் தம்பி, அடி பிச்சு எடுத்துருவேன் சரியா? புள்ள மேலே கையை வச்சிங்க நீயும் உன் தம்பி சேர்ந்து, அடி அவ்வளோதான், பிச்சு எடுத்துருவேன் நான். கரெக்டாக இருக்கணும், புரிஞ்சுதா? நடிக்காத, நடிக்காதடா. நேற்று அண்ணன் அடிச்சியா சொல்லு, அண்ணன் அடிச்சியா? ஏந்திரி, ஏஞ்சி உட்காரு நீ, ஏந்திரி. அடிச்சியா அண்ணன் அடிச்சியா? ஆ, அடிக்கக்கூடாது சாமி, பாவம் சாமி அண்ணன். அப்படியே நடித்து படுத்திருப்பான். இந்த பக்கம் நகர்ந்தோடனே ஆ பார்த்தியா? ஏய் படு படு. இப்போ எதுக்கு ஏந்திரிக்கிற நீ? எதுக்கு ஏந்திரிக்கிற? நேற்று ஏன் நீ அண்ணன் அடிச்ச சொல்லு, பதில் சொல்லு. சொல்கிறியா? குச்சி எடுக்கவா அம்மா? எங்கே உன்னோட ரெகுலர் குச்சி எங்கே? ஆ எடுக்கவா? ஆ ஆ அடி போடவா? அடி இந்த குச்சி பார்த்தா பயப்படுவீல, பயப்படுவீல நீ? ஏய் படுன்னு சொன்னேன், படு படு. ஏந்திரிச்சினாக்கா அம்மா அடி வெளுத்து எடுத்துருவேன் அம்மா. ஏந்திரிக்க கூடாது. இன்னைக்கு ஃபுல்லாக நீ இங்கே தான் பனிஷ்மெண்ட் உனக்கு இதுதான். அண்ணன் பக்கத்துலேயே நீ படுத்துருக்கணும். நேற்று அண்ணனை நீ அடித்ததுக்கு அவன் பக்க.